தலையில் வை. அப்படின்னு பாட்டு. வெரி குட். கீழே வை. கீழே நல்லா இறக்கி வை. போதும், விடு, நிமிந்துரு.
நிமிந்து.
இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி கை கொண்டாந்து எவ்வளோ நாள் ஆச்சுப்பா? என்னப்பா நீ சொல்லுமா?
10 வருஷம் ஆச்சு.
10 வருஷம் ஆச்சு சாமி.
இது வரைக்கும் எங்கே எங்கே வைத்தியம் பார்த்துருக்க, எப்படி எப்படி பார்த்துருக்க?
எங்க எங்கே சொல்ற இடத்துக்கெல்லாம் கூட்டி போனேன் சாமி, ஒன்றும் முடியல. இன்னைக்கு இப்போ தெரிஞ்சுதே நாங்கள் ஓடியாந்தோம்.
இப்போ வந்ததுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சாமி. இல்லை தூக்கிடுச்சு, கை தூக்கிடுச்சு.
நீ தூக்கம் வந்துடும். அந்த பையன் வேலைக்கு போகிற அளவுக்கு நான் கொண்டாந்துருக்கேன்.
சாமி சார்.
அதாவது என் உயிர் மக்களே, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. அதாவது இந்த வாதம் வந்து முழுமையாக குணமாகாது, மறுவாதம் வர விடாமல் என்னையால் காப்பாற்ற முடியும். இந்த கையில் இருக்க ஸ்ட்ரோக்கு இந்த கைக்கு வராது, இந்த காலுக்கு வராது. ஆள் வந்து ரொம்ப லோவாக போக மாட்டிய. என்னுடைய மூலிகை மருந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நொட எண்ணெய் 18 சித்தர் இல்லை ஒரு ஆள் அதை வசம் செய்கிறாங்க. என்னுடைய மருந்து நீங்கள் தேய்க்க தேய்க்க இந்த நாள்பட்ட பிரச்சனை, சவ்வுல இருக்குது, ரத்த கட்டா இருக்குது, சுழுக்கா இருக்குது, நீர்க்கட்டா இருக்குது, காலு வீங்கிருக்கு, கை வீங்கிருக்கு, இடுப்பு வலி இருக்குது, இதுவெல்லாம் இந்த மூலிகை மருந்தை வாங்கி முத தேய்ங்க. நாள்பட்ட பிரச்சனைலாம் முத தேய்ங்க. தேய்ச்சி முடிச்சுட்டு திருப்பி வலி இருந்துச்சுன்னா என்னட்ட வந்து வைத்தியம் பார்த்து போங்க. வலி இல்லையா அதே மருந்தை வாங்கிட்டு போய் தேய்ங்க. அதனால் நான் வெளியூர்லேருந்து வந்துட்டேன், கரூர்லேருந்து வந்துட்டேன், ஒசூர்லேருந்து வந்துட்டேன், பொள்ளாச்சிலேருந்து வந்துட்டோம்னு என்ன ஒரு நாளைக்கு 5000 பேர் 6000 பேர் என்னை போட்டு சுற்றிக்கிட்டே இருக்கிய. நான் என்ன பண்ணுறது? இது வந்து கொஞ்சம் தான் சேம்பிள், எல்லாமே காலையில் வந்துட்டு போயிட்டாங்க. அதனால் தயவுசெய்து சொல்கிற மக்களே, என் உயிர் மக்களே, உங்களை காப்பாற்றுறக்காண்டி தான் இந்த பரப்பில் 18 சித்தரில் ஒரு ஆள் என் வசம் குடி வந்துருக்காங்க. அதனால் சொல்கிறேன், தயவுசெய்து சொல்கிறேன், மூலிகை மருந்தை வாங்கி தேய்ங்க, தேய்ச்சி முடிச்சுட்டு வாங்க. இந்த எமர்ஜென்சி எலும்பு உடைஞ்சிருக்கு, உருளை தெரிச்சிருக்கு, கால் தெரிச்சிருக்கு, கை தெரிச்சிருக்கு, அவங்களாம் என்கிட்ட வந்து டோக்கனை வாங்கிட்டு வைத்தியத்தை பாருங்கள். இந்த மூலிகை வாங்க வர்ற ஆள் ஃபுல்லாக, மூலிகை மருந்து வாங்க வர்ற ஆள் ஃபுல்லாக டோக்கன் கேட்க வேண்டாம். நீங்கள் மூலிகை மருந்து மட்டும் வாங்கிட்டு போங்கய்யா. எல்லாரும் டோக்கன் டோக்கன்னா மூலிகை மருந்துக்கு டோக்கன் இல்லை, நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். என்கிட்ட வைத்தியம் பார்க்குற ஆளுக்கு மட்டும்தான் டோக்கன். அதனால் புதன்கிழமை வரைக்கும் டோக்கன் ஃபுல்லாகிடுச்சு. புதன்கிழமைக்கு மேலே வீட்டில் 40 டோக்கன் கொடுப்பாங்க. மொத்தம் பழைய டோக்கனு அப்புறம் எமர்ஜென்சி எல்லாம் சேர்த்து ஒரு 70-80 டோக்கன் தான் என்னால் முடியும். மூலிகை மருந்து காலையில் 6 மணிக்கு வாங்க, சாயந்தரம் 6 மணி வரைக்கும் மூலிகை மருந்து கொடுப்பா. என் மருந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. உங்கள் வீட்டில் நான் ஒரு ஆளியா, நான் ஒரு ஆளாப்பா. தயவுசெய்து சொல்கிறேன், யாரும் என்னை தொந்தரவு பண்ணாதீங்க. என்னுடைய மூலிகை மருந்தை வாங்கிட்டு போய் தேய்ங்க. தயவுசெய்து சொல்கிறேன், எல்லாரையும் காமிங்கம்மா. என் மக்கள் வந்து பார்க்க பார்க்க நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதாவது நல்லா கேட்டுக்கங்க, யாரையும் எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு நான் கூப்பிட கிடையாது. என்னுடைய வேலை திறமை என் ஜாமியை குரு கொண்டு போயிருக்கு. என்னுடைய வைப்ரேஷன், என் பார்வை, என்னுடைய இடத்தோட சக்தி. 18 சித்தரில் எங்கள் ஐயா ஒரு ஆள் உள்ள உட்காந்துருக்காரு. அவரை பார்க்கணும், இந்த வாசலுக்கு வரணும்னு படதரண்டு வர்றியா, இங்கே வந்துக்கிட்டு நாங்கள் வீடியோ பார்த்தே வர்றோம் அப்படிங்கிற வார்த்தை வரப்படாது. என் வீடியோ, என் சாமி அவரோட திறமையத்தையும் போட சொல்லுது. உங்களை வாங்கன்னு யாரையும் கூப்பிட கிடையாது. என்னுடைய மூலிகை மருந்து வாங்குறதுக்கு வர்றியா, என்னைய பார்க்க வர்றியா, வாங்க. ஆனால் எனக்கு தொந்தரவு பண்ணாதிய. உலகம்லாம் சுத்தியாச்சு, எங்கே பார்த்தும் பயன் இல்லை. என்னுடைய மூலிகை மருந்தை வாங்கி உலகமே தேய்ச்சி பாட்டு அவங்க சொல்லி இவங்க சொல்லி என்னுடைய வீடியோ பார்த்து வர்றிய, தப்பு இல்லையா? எல்லாம் என் பிள்ளையா தான், என் மக்கள் தான். வாங்க, தொந்தரவு இல்லாமல் மருந்து வாங்கிட்டு போங்க. இந்த எலும்பு முறிஞ்சாலும் மட்டும் டோக்கன் வாங்கிட்டு கட்டிக்கோங்க. இந்த நாள்பட்ட பிரச்சனைனா மருந்தை வாங்கி தேங்கியா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூடி என்னோட இடத்த பார்த்துக்கங்கய்யா. இந்த பக்கம் வழியாக வந்தோம்னா போலீஸ் ஸ்டேஷன்யா, இந்த பக்கம் வழியாக வந்தால் பஸ் ஸ்டாண்டியா, இந்த பக்கம் கொட்டாம்பட்டி வழியாக வரலாமியா, இந்த பக்கம் திருப்பத்தூர் வழியாக வரலாமியா. இதே என் இடம், ஆத்துக்கால் ஓரம்யா, இதே என் வீடு. இந்த இடத்துல என் தெய்வம் குடி கொண்டு போய் என் மக்களுக்கு சக்தி வழங்கிக்கிட்டு இருக்காரு, சக்தி வழங்கிட்டு இருக்காரு. அதனால இந்த வீடியோ பார்த்து வந்தால் நாங்கள் ரொம்ப தூரத்தில் வந்தவங்கிற வார்த்தையை இனிமேல் வரப்படாது. அப்படி நீங்கள் எனக்கு பிரச்சனை பண்ணிய தொந்தரவுன்னா என் உயிர் மக்களே இந்த மூலிகை மருந்தை என் மக்களுக்கு தயார் பண்ணி கொடுக்க மாட்டேன். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்புறம் நீங்கள் வர்ற பிரச்சனைக்கு அப்புறம் நான் எப்படி தயார் பண்ணுவேன்? இந்த மூலிகை மருந்து எல்லாருக்கும் கிடைக்கணும்னா என் உயிர் மக்களே நீங்கள் வர்றவ எனக்கு ஒத்துழைங்க. என்னம்மா நான் சொல்றது உண்மையா பையா? சவுண்டாச்சிலையா ஊமையா? உட்காருமா, உட்காரு, போ.
சாமி காலையில் எண்ணெய் போட்டு தேய்க்கலாம்ல?
இந்த வர்றேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. என் உயிர் மக்களே அனைவரும் என்னைய பார்க்கணும்னு, என்னுடைய பார்வை படணும்னு, என்னுடைய வைப்ரேஷன் படணும்னு, என்னுடைய மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்தணும்னு சொல்லி பலாயிரம் பேர் வந்துக்கிட்டு இருக்கியா. அதாவது என் உயிர் மக்களே, சரி போதும் போதும். அதாவது என் உயிர் மக்களே எல்லாருமே என் தாய் தங்கை, எங்கள் அப்பன் ஆத்தாவத்தான் நினச்சி வாழ்ந்து கொண்டிருக்கேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மக்களின் செல்வன். ஆளுக சொன்னது, நான் செல்வன்னா இல்லை, உங்களை நான் காலை கையை பிடிச்சி நான் உருவி விடுறேன். என்னுடைய தெய்வம் பண்ணிட்டு போகுது. அதாவது செவ்வாய்க்கிழமை வரைக்கும் டோக்கன் புக் ஆயிடுச்சு. செவ்வாய்க்கிழமை வரைக்கும் டோக்கன் புக்கானதா இங்கே வந்து என் வசம் வந்து என் மக்களையோ என்னையோ வந்து வம்புறுத்தீங்கன்னா இந்த இறைவன் பார்த்துக்கிட்டே இருப்பார். வர்றது எல்லாமே நாள்பட்ட பிரச்சனை, ரொம்ப நாளாக இருக்கிற பிரச்சனை, ரொம்ப செலவழிச்சிட்டேன், எங்கே போயும் சரியில்லை அப்படிங்கிறாலே என்னைய வந்து பார்க்க வர்றிய. அப்படிப்பட்ட ஆள் இங்கே வந்து தொந்தரவு பண்ணாதீங்க. செவ்வாய்க்கிழமை வரைக்கும் டோக்கன் புக் ஆயிடுச்சு. இன்னைக்கு தேதி என்ன மங்களி?
இன்னைக்கு 15, 15ஆம் தேதி, இன்னைக்கு 12லேருந்து 15 வரைக்கும் டோக்கன் புக் ஆயிடுச்சு. மூலிகை மருந்து வாங்குறதுக்கு டோக்கன் இல்லை. நீங்கள் வீட்டில் வந்து வாங்கிட்டு போகலாம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. அதாவது வாத கடுப்பு, நரம்பு கடுப்பு, ரத்த கட்டு, சுளுக்கு, முட்டி வீங்கியிருக்கு, கால் வீங்கியிருக்கு, சவ்வு வலி இருக்குது, இடுப்பு வலிக்குது, எல்போரு எல்பொய், இந்த நாள்பட்ட பிரச்சனை எல்லாருமே மூலிகை மருந்து வாங்குறதுக்கு நீங்கள் எப்போனாலும் வந்து வாங்கிக்கலாம். வாங்கி தேய்த்துட்டு திருப்பி உங்களுக்கு டோக்கன் என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு தான் நீங்கள் வரணும். அதே மாதிரி லட்சம் பேர் லாட்டரி சீட்டு போடுறோம். லட்சம் பேருக்குமா லாட்டரி சீட்டு விழுது? அது மாதிரி தான் 60 பேருக்கு தான் என்னால் டோக்கன் பார்க்க முடியும். நீங்கள் லட்சம் பேர் வந்தால் நான் என்னையா பண்ண முடியும்? உங்கள் வீட்டில் உள்ள புள்ள மாதிரி என்ன நினைங்கயா. பாருங்கய்யா, இது வந்து கொஞ்சம் கூட்டம் தான்யா. பாதி கூட்டம்லாம் போயிடுச்சியா. மூலிகை மருந்து வாங்கிட்டு போயிட்டாயா. இவ்வளோ பேருக்கு நான் மருத்துவம் நான் பார்க்கணும்னா சாதாரணமாயா? யோசிச்சு பாருங்க மக்களே. தயவுசெய்து சொல்கிறேன், என்னை யாரும் இங்கே தொந்தரவு கொடுத்துறாலும் என்னுடைய மூலிகை மருந்து யாரும் வாங்க வராது. பேச விடுங்கய்யா. என்னைய தொந்தரவு பண்ணுறாரு, என் மக்களை தொந்தரவு பண்ணுறாலும் இங்கே மூலிகை மருந்து வாங்க வர வேண்டாம். எத்தனை இடங்கள் இருக்குது போங்கய்யா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. என்னுடைய பார்வையும் என் தெய்வத்தோட வைப்பரசனை வாங்கணுங்கிற கணி இந்த இடத்துக்கு வர்றியா. தொந்தரவு இல்லாமல் வாங்கிட்டு போங்க. டோக்கன் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் கட்டு கட்டுறதுக்கு டோக்கன் இல்லை.
17 புதன்கிழமை வரைக்கும், புதன்கிழமை 17ஆம் தேதி வரைக்கும்.
புதன்கிழமை 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கான். வாங்க, மூலிகை மருந்து வாங்கிட்டு போங்க. இங்கே வந்து மக்களை வந்து தொந்தரவு பண்ணாதீங்க, என்னைய தொந்தரவு பண்ணாதீங்க. நான் கதிரூர்ல வந்திருக்கேன், ஒசூர்ல வந்திருக்கேன், பெங்களூர்ல வந்திருக்கேன், மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன், சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கோம்னா வாங்கய்யா, என்னைய பாருங்க, என் மூலிகையை பாருங்க. கட்டு கட்டுற ஆளுகளுக்கு இந்த எமர்ஜென்சி கேஸு, இந்த பழைய கட்டு இதெல்லாம் எங்களை பார்க்குறதுக்கு தான் எங்களுக்கு டைம் சரியாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 10 பேர் வந்தால் பரவாயில்ல, 1500 2000 பேர் வந்து என்னைய ஒரே நாளில் பார்க்கணும்னா எப்படி முடியும்? யோசிச்சு பாருங்கய்யா, யோசிச்சு பாருங்க. தயவுசெய்து சொல்கிறேன், இங்கே கலாட்டா பண்ணுறாலும் இங்கே வரப்படாது. அப்படி வந்தீங்க அப்படின்னா சரியான நடவடிக்கை எடுப்பேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை சார்பாக வேண்டி வேண்டி கேட்டுக்கிறேன், என்னை தொந்தரவு பண்ணாமல் இருந்து வைத்தியம் பாட்டு போங்க. என்னப்பா எத்தனை பேர் காலைல தொந்தரவுனா உண்மையா பொய்யா? நல்லா யோசிச்சு பாருங்க. எம்புட்டு விஷக்கிருமி இங்கே வந்துருந்துச்சு. அந்த விஷக்கிருமி உள்ள இந்த சேவையை செய்யப்படாங்கிறக்காண்டி கூட்டத்தோட கூட்டமாக வந்து நிற்கிது. உண்மையா பொய்யா? உண்மையா பொய்யாயா? எத்தனை பேரை நீங்கள் சமாளித்து இப்போ உங்களை மட்டும் நான் நிப்பாட்டியிருக்கேன். இந்த விஷக்கிருமிலாம் ஓடிச்சு. மூலிகை மருந்து வாங்குற ஆளைய மக்கள் ஃபுல்லாக வாங்கிட்டு போயிட்டா. நல்ல மனிதரை சொன்னானே கேட்டுக்குவா. ஒரு ஆள் 50 பேருக்கு கை வைக்கலாம், 5000 பேருக்கு எப்படியா கை வைப்பியா? தயவுசெய்து சொல்கிறேன், புதன்கிழமை வரைக்கும் டோக்கன் புக் ஆயிடுச்சு. மூலிகை மருந்து வர்ற ஆள் வாங்கிட்டு போங்க. என்னைய தொந்தரவு பண்ணாதீங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு போகிற பொருள் வேலை செய்யணுமையா. 18 சித்தர்களுக்கும் ஓம் சிவசத்துமையா சொல்கிறத கேளுங்கய்யா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி.